ஒரு கூட்டம் அழகாக இருப்பார்கள், முகங்கள் எல்லாம் கழுத்துகள் எல்லாம் நீளமாக இருக்கும். எல்லா நபர்களும் ஆச்சரியமாக பார்ப்பார்கள், யார் இவர்கள்? இவர்கள் எல்லாம் பாங்கு சொன்னவர். யார் பாங்கு சொன்ன? அப்படி அழகாக எல்லா நபர்களும் ஒரு பாங்கு சொன்னக்கூடியவர்களுக்கு, அழகாக பாங்கு சொன்னவர்களுக்கு, பாங்கு சொல்வதை தங்களுடைய தொழிலாக தங்களுடைய வாழ்க்கையாக கொண்டவர்களுடைய கழுத்துக்களை அல்லாஹ் நீளமாக ஆக்கி மற்ற நபர்கள் எல்லாம் பார்த்து இப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னடா இது சிறப்பு என்று எல்லா நபர்களும் தலையை தூக்கி அவர்களை பார்ப்பார்கள். அந்த அளவிற்கு அல்லாஹ் அந்த மஹ்ஷர் மைதானத்திலே இவர்களுடைய அந்த அழகையும் இவருடைய கண்ணியத்தையும் உயர்த்துவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை சஹீஹுல் புகாரி உட்பட பல ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம். அப்ப அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீயவர்களை தீயவர்களுடைய நிலைமையிலே அவர்கள் செய்த பாவத்திற்கு தக்கவாறு எழுப்புகிறான், நல்லவர்களை அவர்கள் செய்த நன்மைக்கு தக்கவாறு அல்லாஹ் எழுப்புகிறான். இன்ஷா அல்லாஹ் இப்படி எழுப்பக்கூடிய இந்த மக்கள் கிட்டத்தட்ட 50,000 ஆண்டுகள் அந்த மஹ்ஷரிலே நிற்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது. இந்த மஹ்ஷரிலே நிழல் இருக்குமா? இந்த மஹ்ஷரிலே இவர்களுக்கு ஏதாவது உதவி செய்பவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆட்கள் கிடைப்பார்களா? அப்படி அந்த நிழல் கிடைக்கும் என்று சொன்னால் அந்த நிழலுக்கு சொந்தக்காரர்கள் யார் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம்.